உலகெங்கும் சென்று நற்செய்தியை பறைசாற்றுங்கள், பறைசாற்றுங்கள். உலகெங்கும் சென்று நற்செய்தியை பறைசாற்றுங்கள், பறைசாற்றுங்கள். பிற இனத்தாரே, நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள். மக்களினத்தாரே, நீங்கள் அனைவரும் அவரை புகழுங்கள். ஏனெனில் ஆண்டவர் நமக்கு காட்டும் மாறாத அன்பு மிக பெரியது. அவரது உண்மை என்றென்றும் நிலைத்துள்ளது. உலகெங்கும் சென்று நற்செய்தியை பறைசாற்றுங்கள், பறைசாற்றுங்கள். உலகெங்கும் சென்று நற்செய்தியை பறைசாற்றுங்கள், பறைசாற்றுங்கள்.
உலகெங்கும் சென்று நற்செய்தியை பறைசாற்றுங்கள். இன்றைக்கு thirupadal 117 நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இரண்டே இரண்டு இறை வசனங்கள். திருப்பாடல்களிலேயே ஒரு மிக சிறிய ஒரு திருப்பாடல், ஆனால் உயர்ந்த கருத்துக்களை கொண்ட ஒரு மெசியா திருப்பாடல் என்று சொன்னால் thirupadal 117 நாம் சொல்லலாம். பவுலடியார் இந்த thirupadal 117 உள்வாங்கிக் கொண்டு இறைவன் தன்னுடைய இரக்கத்தை கிறிஸ்துவிலே பிற இன மக்களுக்கு வெளிப்படுத்துகிறார் என்று சொல்லி ரோமையருக்கு எழுதிய தன்னுடைய திருமுகத்திலே பதிவு செய்கிறார். ரோமையர் 15வது அதிகாரம் இறை வார்த்தைகள் 8 முதல் 13. கடவுளுடைய அந்த பேரன்பு, கடவுளுடைய மாறாத அந்த வாக்குறுதி, இவை இரண்டுமே நகையும் சதையும் போல பிரிக்க முடியாத ஒன்று. அது நமக்காய் என்றுமே இருக்கிறது என்பதை தெல்ல தெளிவாய் திருப்பாடலாசிரியர் இந்த thirupadal 117 பதிவு செய்கிறார். இரண்டே இரண்டு வசனங்களிலே அனைத்து உலகையும் ஆண்டவரை புகழ்ந்து பாட திருப்பாடலாசிரியர் அழைக்கின்றார்.
ஏன் என்று சொன்னால், இஸ்ரேல் மக்கள் வழியாக கடவுள் எல்லா விதமான அருள் ஆசீரையும் எல்லா விதமான நன்மைகளையும் நிறைவாக இஸ்ரேல் மக்களுக்கு மட்டுமல்ல, அவர்கள் வழியாக பிற இன மக்களுக்கும் வழங்கி இருக்கிறார். எனவே பிற இனத்தோரே கடவுளை புகழ்ந்து பாடுங்கள் என்று சொல்லி அழைப்பு கொடுக்கப்படுகிறது. இந்த புகழ் பாடலானது கோவில் வழிபாட்டினுடைய முடிவிலோ அல்லது துவக்கத்திலோ பாடப்பட்டிருக்கலாம், அல்லது ஒரு சில திருப்பாடல்களின் முடிவிலே புகழ் மாலையாக கூட இது பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி இந்த திருப்பாடலை பற்றி விவரிக்கிறார்கள். இதிலே இரண்டு பகுதிகள் இருக்கிறது. ஒன்று, அழைப்பு கொடுக்கப்படுகிறது. என்ன அழைப்பு என்று சொன்னால், கடவுளை புகழ்ந்தேத்துங்கள், பிற இனத்தோரே ஆண்டவரை புகழ்ந்தேத்துங்கள். அன்புக்குரியவர்களே, புகழ் பாடலுடைய தனித்தன்மை இது. நீங்க எந்த புகழ் பாடலை எடுத்து படிச்சு பார்த்தாலும் முதல்ல துவக்கத்துல ஆண்டவரை கடவுளை புகழ்ந்து பாடுவதற்கு இஸ்ரேலருக்கும் பிறகு உலகம் அனைத்திற்கும் அழைப்பு கொடுக்கப்படுகிறது. ஏன் கடவுளை புகழ்ந்து பாட வேண்டும்? ஏன் என்று சொன்னால், இந்த கடவுள்தான் படைப்பின் தலைவன், இந்த கடவுள்தான் மீட்பினுடைய அச்சாரம். எனவே கடவுளை புகழ்ந்தேத்த வேண்டும். சிறப்பாக இந்த திருப்பாடல் 117 பின்புலத்திலே பார்க்கிற பொழுது ஏன் கடவுளை புகழ்ந்தேத்த வேண்டும் என்று சொன்னால், கடவுளுடைய அந்த மாறாத பேரன்புக்காக, கடவுளுடைய அந்த வாக்கு மாறாத தன்மைக்காக, கடவுளுடைய அந்த பிரமாணிக்கமான ஒரு நிலைப்பாட்டிற்காக நாம் கடவுளை புகழ்ந்தேத்த வேண்டும். இது முதலிலே அழைப்பு. இரண்டாவது, கடவுளுடைய அந்த மாறாத பேரன்பை நாம் பார்க்கிறோம். கடவுளுடைய அந்த மாறாத வாக்குறுதியை நாம் பார்க்கிறோம். கடவுளுடைய பிரமாணிக்கமான ஒரு நிலைப்பாட்டை நாம் பார்க்கிறோம். இஸ்ரேல் மக்கள் எல்லா இடங்களிலும் கடவுளுக்கு எதிராக முணுமுணுக்கிறார்கள். எல்லா நிலைகளிலும் கடவுளை குறை சொல்லுகிறார்கள். எல்லா நிலையிலும் கடவுளுடைய அன்பை புரிந்து கொள்ளாமல் புறமுதுகு காட்டு அவர்கள் வாழுகிறார்கள். இருந்தாலும் கூட கடவுள் அவர்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் பாராமல், அந்த குற்றம் குறைகளுக்கு ஏற்ப அவர்களை நடத்தாமல் இறுதி வரை ஆசீரால் நிரப்பிக்கொண்டே இருக்கிறார். அவர்களை மட்டுமல்லாமல், இதோ இஸ்ரேல் மக்களை தேர்ந்தெடுத்து விட்டேன், அந்த இஸ்ரேல் மக்கள் மட்டுமே தனி சொத்து, தனக்கு உரிமையான மக்கள் என்று ஒரு சிறிய வட்டத்திற்குள்ளாக கடவுள் நின்று விடாமல் எல்லோரையும் அவர் ஏற்றுக்கொள்ளுகிறார். எல்லா மக்களையும் ஏற்றுக்கொள்ளுகிறார். யாரையும் அவர் புறந்தள்ளுவதில்லை. சிறப்பாக இஸ்ரேல் மக்கள் வழியாக பிற இனத்து மக்களையும் தன்பால் ஈர்த்து கொண்டு இஸ்ரேல் மக்கள் வழியாக அந்த பிற இனத்து மக்களுக்கும் எல்லா அருளாசிரையும் அவர் வழங்குகிறார்.
ஆக ஒரு கட்டத்திலே கடவுளுக்கு புறமுதுகு காட்டி கடவுளுடைய இரக்கத்தை புரிந்து கொள்ளாமல் வாழ்ந்த இஸ்ரேல் மக்கள் இறுதியிலே அந்த கடவுளுடைய இரக்கத்தை உள்ளூர உணர்ந்து கொள்ளுகிறார்கள். கடவுளுடைய இரக்கத்திற்கு நன்றி உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்பதை உணர்ந்துதான் தாங்கள் மட்டுமல்லாமல் தங்களோடு இருக்கிற எல்லா மக்களையும் சேர்த்து பிற இனத்தோரே ஆண்டவரை புகழுங்கள் என்று சொல்லி அழைப்பு கொடுக்கிறார்கள். ஆக அன்புக்குரியவர்களே, சிறிய ஒரு திருப்பாடல், ஆனால் எவ்வளவு ஆழ்ந்த ஒரு கருத்துக்களை நம் இறைவன் எல்லோருக்குமான இறைவன், நம் இறைவன் நம்முடைய குற்றங்கள், குறைகள், பாவங்களை பாராமல் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்துகிற கடவுள், அவருடைய அன்பும் அவருடைய வாக்குறுதியும் மாறாதது. கடவுள் பிரமாணிக்கத்தோடு நம் உறவிலே நிலைத்திருக்கிறார் என்கிற அரிய கருத்துக்களை எல்லாம் இந்த திருப்பாடல் நம் கண்முன் வைக்கின்றது. அன்புக்குரியவர்களே, இன்றைய திருப்பாடல் நமக்கு கொடுக்கிற அழைப்பு இரண்டு. ஒன்று, இறைவன் இந்த இஸ்ரேல் மக்கள் வழியாக பிற இனத்தவருக்கு கொடுத்த அழைப்பு, இறைவனை மகிமைப்படுத்துங்கள். இன்றைக்கு பல வேளைகளில் நாம் நம்மை மகிமைப்படுத்துவதிலே குறியாக இருக்கிறோம், அல்லது ஒரு சில சலுகைகளை பெறுவதற்காய் முகஸ்துதியாக மனிதர்களை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் இறைவன் இன்றைக்கு இந்த திருப்பாடல் வழியாக கொடுக்கிற அழைப்பு, இறைவனை மகிமைப்படுத்துகிற மக்களாய், இறைவனை புகழ்ந்தேத்துகிற மக்களாய் நாம் இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், நாம் படைக்கப்பட்டதின் நோக்கமே கடவுளை மகிமைப்படுத்துவதற்காகத்தான். முதல் சிந்தனை. இரண்டாவது சிந்தனை, ஒவ்வொரு நாளுமே கடவுளுடைய இந்த மாறாத பேரன்பையும், கடவுள் எவ்வளவு பிரமாணிக்கமாய் நம்முடைய உறவிலே இருக்கிறார். நாம் ஒரு சில வேளைகளில் அவரை மறந்து விடுகிறோம், விசுவாசத்திலே தளர்ச்சி அடைந்து விடுகிறோம், அவரை விட்டு தூரமாய் போய் விடுகிறோம். ஆனாலும் கூட அவர் பொறுமையோடு பிரமாணிக்கத்தோடு நம் உறவிலே இருக்கிறார். ஆக அந்த கடவுளுடைய பேரன்பையும் பிரமாணிக்கத்தையும் ஒவ்வொரு நாளும் நாம் தியானிக்கிற பொழுது நாம் இன்னும் அதிகமாய் கடவுளுடைய உறவிலே நிலைத்திருக்க முடியும். இந்த இரண்டு நிலைப்பாடுகளையும் நம் கண்முன் கொண்டு இந்த நாள் முழுவதையும் செலவழிப்போம். ஜெபிப்போமா? அன்பு தந்தையே இறைவா, இந்த திருப்பாடல் 117 வழியாக வாக்குமாறாத உம்முடைய வார்த்தைகளின் பிரமாணிக்கத்தையும் உம்முடைய மாறாத அன்பையும் தியானிப்பதற்கு நீர் கிருபை புரிந்தீரே, நன்றி சொல்லுகிறோம். இந்த நாள் முழுவதும் உம்மை மகிமைப்படுத்தவும் உமது மேலான பேரன்பை உணரவும் தியானிக்கவும் அந்த அன்பிலே நிலைத்திருக்கவும் எங்களுக்கு அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.